மெய்யன்பர்களே, இது உண்மையான சத் விசாரமாக, ஆன்ம விசாரமாக, ஒவ்வொருவரும் தன்னை விசாரித்துக் கொள்வதற்குரிய அற்புதமான நேரமாக அமைந்திருக்கிறது. ஏதோ கேட்டோம், எங்கோ போனோம், வந்தோம் அப்படி அல்லாம, நண்பருக்குரிய ஐயா ராமகிருஷ்ண விஷா ஐயா வியாசம் அவங்க பேச போகும்போது சொன்னாங்க, அவங்க எல்லாம் வந்து மிகப்பெரிய நிலை, அவங்களுடைய தொண்டை வந்து மிகப்பெரிய நிலை, நம்ம தலையில வச்சு கும்பிடணும் அந்த அளவுக்கு அவருக்கு என்னுடைய பாராட்டு. எந்த இடத்துலையும் முதல்ல எதிர்ப்பு வரும் அப்படின்றத ஐயா பதிவு செஞ்சாங்க. அதுவும் குறிப்பா நல்லதுக்கு எப்பவுமே எதிர்ப்பு வரும். எங்காவது நீங்க உண்மையிலேயே ஒரு நல்ல காரியம் நல்ல காரியத்துக்காக நல்ல செயல் செய்யறதுக்காக, இப்ப தானம் தர்மம் செய்யறதுக்காக போகணும்போது யாராவது கூப்பிடுங்க வரமாட்டாங்க. வேற எங்காவது போகணும்னு சொல்லி கூப்பிடுங்க வருவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு விதிக்கப்பட்டிருந்தா தான் நல்லதின் பக்கம் வருவாங்க. வழிபாடு செய்யறதுக்கே அவன் அருளாலே அவன் தான் வணங்கி கும்பிடுறதுக்கே அவருடைய திருவருள் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, வணங்குவதற்கு வழிபாடு செய்வதற்கே அவருடைய திருவருள் வேணும் அப்படின்னு சொன்னான் அவன் அருளாலே அவரால் வணங்குறதுக்கே. அப்ப பெரிய போராட்டங்கள் எல்லாம் முன்னெடுத்து போகணும்னா அப்ப மிகப்பெரிய சிவபுண்ணியம் இருந்தால்தானே அதெல்லாம் செய்ய முடியும் இல்லையா? இல்லையா? இந்த இடத்துல நான் வந்து ஐயா உங்களை பாராட்டுவதோடு அவங்களுக்குரிய ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, சத்தியம் ஜெயிக்குமா இல்லையா? ஜெயிக்குதா? அங்க யார் வந்து அவரை வந்து கைப்பிடிச்சிட்டு கும்பிட்டாங்க? வேற என்ன வேணும் உங்களுக்கு? வள்ளலார் ஜெயிச்சுட்டாரா? உங்களை மிரட்டி பார்த்தாங்க இல்லையா? மிரட்டி பார்த்தாங்க, இது ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவரே கையெழுத்து கும்பிட்டாரா? கொல்லாம் புலாலை மறுத்தானை கை தூக்கி எல்லா உயிரும் தொழும்.
எல்லா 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 உயிரும் தொழும்.
இப்ப அந்த உயிர் உங்களை தொழுதது. வள்ளலார் அங்கே வந்தார். அதாவது எப்பவுமே அவர் பங்குல இருப்பார் நிச்சயமா வந்து. அதே நேரத்துல ஆனா என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம எந்த அளவுக்கு நம்முடைய பங்களிப்பு அல்லது பங்கேற்பு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு அங்க ஐயா இருந்திருப்பாங்க. ஆனா இன்னைக்கு காலம் எப்படி இருக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, தன்னையே தந்தவங்களுக்கு வந்து வேற எந்த விதமான சிந்தனையும் இருக்க முடியாது. ஏன் அப்படின்னா ஐயா சொல்லுவாங்க பாருங்க, பயம் எப்படி இருக்கணுமா? பூஜ்ஜியம்.
ஐயா ஐயா நீ இருக்கிறார் அந்த இடத்துல. அதனால வந்து அவங்க சொல்ல போகும்போது பக்குவமா தான் சொல்றாங்க. ஆனாலும் கூட நம்மை சுற்றி இருப்பவர்களே நாம் சொல்வதை கேட்க மாட்டேன் என்கிறார்கள் எனும் போது எங்கோ ஒரு இடத்தில் யாருக்குமே தெரியாத ஒரு இடத்தில் செய்ய போகும்போது நம்ம எப்படி பார்ப்பாங்க? யாரோ ஒருத்தர் சொல்றாரு அப்படின்னு தான் பார்ப்பாங்களே தவிர, ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த மிகப்பெரிய தத்துவங்கள் உண்மைகள் எல்லாமே மிகப்பெரிய போராட்டத்தையும் எதிர்ப்பையும் கண்டு பார்த்துத்தான் வந்திருக்கிறது. ஏன்னு கேட்டா சாக்ரடீஸ்க்கு என்ன கொடுத்தோம்?
பாய்சன்.
நோ தைசெல்ஃப், உன்னை பத்தி நீ தெரிஞ்சுக்க அப்படின்னு இல்ல, அப்படித்தானே சொன்னாரு. ஆமா, அது வந்து இதைத்தான் வந்து என்ன சொல்லுவாங்க, a man of truth must be a man of care. உண்மையை சொல்வதற்கு உண்மையை சொல்ல போகும்போது உண்மையை சொல்ல போகும்போது சிரமம் இருக்கும். சதி செய்வல் சதி செய்தல் சதி செயல் செய்தவன் சதி செயல் செய்தவன் புத்திசாலி, சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி, உண்மையை சொல்பவன்
அதிகாரம்
உண்மையை சொல்பவன்
அதிகாரம் அதிகாரம்
இல்ல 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 பிழை. சதி செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி, உண்மையை சொல்பவன் பழிகாரன். இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம்.
ஆண்டவன்.
அவர் நிறைய கண்ணதாசன் பாட்ட சொன்னாரு, அதுல இருந்து ஒரு சின்ன வெட்டு. சதி செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி, உண்மையை சொல்பவன் பழிகாரன். இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம். சரி, அந்த காலகட்டத்துல அந்த இடத்துல அது நடக்க வேண்டியதுன்றது இருக்கிறது. ஆனால் அதுவே தொடருமானா? தொடராது, தொடராது. ஏன்னு கேட்டீங்கன்னா மேம்பாடு முன் அதுவும் சமயம் இருக்கிறதே. சமயத்துக்கு இன்னொரு பேர் என்ன? மதம். மதம் பிடிச்சிருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அவங்கள மாத்துவதற்கு நம்ம படிச்சவங்களே எப்படி இருக்கிறாங்க, படிச்சவங்ககிட்ட போய் நீங்க சைவத்தை நீங்க பண்ணணும்னு நம்ம சொல்லி அதை கொண்டு செலுத்த முடியலையே. எத்தனையோ காரணங்களை சொல்றாங்க. ஐயா உங்களுக்கு ஒரு அற்புதமான வாழ்க்கை காத்திருக்கிறது, உடல்நலம் காத்திருக்கிறது, சுகம் காத்திருக்கிறது. ஏதோ பணத்தை பத்தி சொல்லவே இல்லை, எல்லாம் உங்களுக்கு லாபம். யார் கேட்கிறாங்கன்னு நினைச்சீங்க? டாக்டர் சொல்லிட்டாரு, இது சாப்பிட்டாதான் வந்து உடம்புக்கு நல்லா இருக்கும். சொல்லுங்க.
அப்படித்தானே நம்ம இருக்கிறோம். நம்ம கிட்ட இன்னொன்னு சொன்னாங்க ஐயா வந்து நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு, நம்பிக்கை இருக்கா நம்ம கிட்ட? நல்லது மேல நம்பிக்கை எப்படி இருக்கான்னா இல்ல.
அவ
அதாவது எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, கொஞ்சம் நம்பிக்கை, கொஞ்சம் உலகியலோட சேர்ந்து இருக்கிறது, கொஞ்சம் இங்க வர போகும்போது இதே மாதிரி இருந்துப்போம், அங்கே போக போகும்போது அதே மாதிரி இருந்துப்போம்.
அவ அவ நம்பிக்கை அவ நம்பிக்கை
எங்க போனாலும் நான் இப்படிதான் இருப்பேன், யாரோட பாராட்டும் எனக்கு வேண்டாம். எங்க போனாலும் நான் இப்படிதான் இருப்பேன், யாரோட பாராட்டும் எனக்கு வேண்டாம். சைவம்னா சைவம் தான். வேற இடத்துல இன்னொருத்தரை திருப்திப்படுத்துறதுக்காக நான் கீழே இறங்க வேண்டிய தேவையே இல்லை. இன்னைக்கு கல்யாண ரிசப்ஷன்ல எல்லாம் கூட சென்னையில இரண்டும் கலந்து சாப்பாடு போடுறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. நமக்கு ரொம்ப வேண்டியவங்களா இருப்பாங்க. அந்த இந்த கவரை வந்து அப்படியே அந்த கொடுத்துட்டு அப்படியே திருப்பி இப்படி இங்கிட்டு வந்துடுறது. சாப்பிட்டீங்களான்னு கேட்டா சாப்பிட்டேங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. நான் அதை சாப்பிட மாட்டேன், இதை சாப்பிட மாட்டேன், இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. வெளியில வந்து நீங்க வந்துருங்க, உங்களை நீங்க காப்பாத்திக்கங்க, உங்களை நீங்க காப்பாத்திக்கங்க. வெளியில வந்து நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேங்க, முடிஞ்சு போச்சு. இல்லைங்க நான் வந்து அப்படி இப்படி இதெல்லாம் வேண்டாம். எந்த இடத்துல எதை சொல்லணுமோ அது ரொம்ப முக்கியம். ஆமா, எந்த இடத்துல எதை சொல்லணுமோ, ஏன்னா இடம் பொருள் ஏவல். ஆமா, அது வந்து ரொம்ப நம்ம பார்த்து செய்ய வேண்டிய இடம். ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப என்ன சொல்லணும்னா, உண்மையை சொல்பவன் பழிகாரன், உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம்.
வழிகாட்டு வழிகாட்டு.
ஏன்னா அவங்களுக்கு அதுவும் ஐயா சொன்ன மாதிரி அந்த அந்த மாதிரி இருக்கிறவங்களோட ஐயா என்ன சொன்னாரு, நான் திருப்பி அந்த பழைய செய்திக்கு வரேன். அவங்க துன்பப்பட்டாங்கன்னா, பசியோட இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சாப்பாடு போடுங்கன்னு சொன்னாரு. அப்புறம் அதுக்கு மேல என்ன சொன்னாரு?
அறிவு அறிவுரை சொல்லாது, அறிவுரை சொல்லாது.
இப்ப அறிவுரை சொல்லாதன்னு சொன்னாங்களா? இப்ப நான் நான் வந்து நான் என்ன இப்படி பேசுறேன்னு நீங்க நினைச்சிடக்கூடாது. அப்படிப்பட்டவங்கள்ட்ட போய் நம்ம நிறைய அறிவுரை சொல்ல போகும்போது உடனடியாக எடுபடுவது என்பது சாத்தியமில்லை. அந்த கூட்டத்துல அவங்க எதுக்குத்தான் செய்வாங்க. ஐயாவே என்ன சொன்னாங்க, அங்க போய் நீங்க வந்து அவங்களோட பேச்ச வச்சுக்காதீங்க அப்படிதான் அந்த பாடல்ல பதிவு பண்றாரு.
கரெக்ட். சாப்பாடு போடுறது நிறுத்திக்கிங்க.
இல்ல இல்ல, அந்த ஆன்மா அப்ப பசியா இருக்க போட்டுட்டு விலகிடு, அவன் முகத்தை கூட திருப்பி பார்க்காத, பார்க்க வேண்டாம் அப்படிங்கிறார். ஏன்னா ஒண்ணு நீங்க போற பாதைக்கு அது மிகப்பெரிய தடை. ஏன்னு கேட்டா அவங்க மாறுவாங்களான்னா தெரியல, மாறுற மாதிரி தெரியல. அதனால நீங்க அவங்களோட போய் அந்த உடனடியாக ஒரு சீர்திருத்தத்தை நிச்சயமே செய்ய முடியாது. சமயத்தில் மதத்தில் நிச்சயமாக செய்ய முடியாது.
செய்ய முடியாது. ஏன்னு கேட்டா சமயம்ன்றது எப்படி எப்படி இருக்கு, மதம்ன்றது எப்படி இருக்கு, நேற்று எப்படி இருந்ததோ அதே மாதிரி எப்படி, தாத்தா எப்படி இருந்தாரோ அப்பா அப்படி, அப்படித்தானே நம்ம வந்துகிட்டு இருக்கிறோம். இல்ல, எது உண்மை, எது சத்தியம், எது கடவுள், அப்படி அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வழிபாடு செய்யறவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க? அந்த மாதிரி ஒரு ராஜபாட்டையில் உங்களை அழைத்து செல்லக்கூடியவர் ஒரே ஒருவர் என்று ஒன்று சொன்னால் அது மிகப்பெரிய மகான் வள்ளல் பெருமான் மட்டும்தான். அது சைவசித்தாந்தம் சொல்லும். எப்படி சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, கடவுள்னா யாரு, சிவம்னா யாரு அப்படின்னு சொல்லும், தனியா சொல்லும். சரி, இப்போ இப்ப அவங்க உங்களுக்கு நம்ம வேலை என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, வள்ளல் பெருமான் என்ன செய்யறாரு, சிவம் அங்க இருக்கு, நீங்க இங்க இருக்கிறீங்க, உங்களை அங்க கொண்டு போய் சேர்க்கணும், உங்களை அங்க கொண்டு போய் சேர்க்கணும். சரி, நீங்க உண்மை இப்ப நான் சரியா தான் சொல்றேன், உங்களை அங்க கொண்டு போய் சேர்க்கணும். இப்படி முயற்சியில செஞ்சவங்கிட்ட வள்ளலாரை தேடி சிவமே வந்துருச்சு. வள்ளலார் வந்து அங்க போகலைங்க, அவர் சிவமே இங்க வந்துருச்சு. அப்ப அது மேம்பட்ட நிலை இல்லையா? அவருக்கு அந்த பணி அது அவரே அவரே கொடுத்திருக்காரு. எதுக்கு சொல்ல வந்தேன்னு கேட்டீங்கன்னா, இவங்க இங்க இருந்து அங்க போகணும். இப்ப சொல்ல வந்த செய்தியை சுருக்கமாவே சொல்லிடுறேன். சிவம் ஒரு பக்கம் இருக்குது, ஆன்மா ஒரு பக்கம் இருக்கு, அல்லது மனிதர்கள் ஒரு பக்கம் இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இந்த இவர் வந்து சிவத்துக்கிட்ட போவதற்கு எத்தனை தடைகள் இருக்கின்றன என்பவற்றையெல்லாம் ஐயா பட்டியலிடுறாரு. அந்த பட்டியலிட்டு ஒன்னொன்னா நீங்க கழட்டி விடுங்க. கழட்டி விட்டுட்டு ஒன்னொன்னா ஒன்னொன்னா செய்ய போகும்போது நீங்கள் உண்மையிலே சிவத்தை சிவத்தினுடைய அருளை பெறுவீர்கள் என்பதில் இரண்டாவது சிந்தனை இருக்க முடியாது. அதுல first condition, first and foremost condition is நீங்க சைவமா இருந்து தீரணும். முதல் கண்டிஷன். நீங்க மத்த ஆளுக்கு வந்து தானம் பண்றீங்க, தர்மம் பண்றீங்க, உண்மை வேணாம்னு சொல்லல. நீங்க இதையும் செஞ்சு அதையும் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, இல்லையா? மனத்துக்கண் மாசிலநாதல் அனைத்தரனாகுல நீர். உங்க மனசு சுத்தமா இருந்ததுனால அனைத்தரனாகுல நீர். எப்ப மனசு சுத்தமா இருக்கும்? மனத்துக்கண் மாசிலநாதல். மனத்துக்கண் மாசிலனானா என்ன என்ன லாபம் உங்களுக்கு? அங்க வந்துதானே ஐயா உட்கார்றாரு இல்லையா? அங்க உட்கார்றதுக்கு நீங்க இடம் கொடுத்துட்டீங்கன்னா மனத்துக்கண் மாசிலநாதல் அனைத்தர நாகுல நீர் வரும். இப்ப சிவம் அங்க இருக்கு, நீங்க எங்க இருக்கிறீங்க. அங்க போய் சேர்றதுக்கு எத்தனை தடைகள் இருக்கு என்பதை பற்றி சொல்ல போகும்போது அந்த தடைகள் எல்லாம் எப்படி ஒன்னொன்னா தாண்டி வர்றது அப்படின்றது ஐயா பட்டியலிட்டு சொன்னாங்க. அந்த நாள் ஒழுக்கத்துல ஐயா வந்து சொல்லுவாங்க. அதுவும் அமுத நேரத்துல அமுத காலத்துல உண்மையிலேயே நீங்க எப்படி நடந்துக்கிட்டா உங்களுக்கு அது லாபமா வரும் அப்படின்றத பத்தி எல்லாம் சொன்னாங்க.
ஒரு புதிய கோணத்தில் புதிய பார்வையில் நாம் வள்ளலாரை பார்த்தோம். அதாவது நமக்கு சாத்தியமானதை நாளொன்றுக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பயிற்சி பண்ணா நிச்சயமாக நமக்கு நல்ல வாய்ப்பு வாய்த்திருக்கிறது, வாய்ப்பும் கிடைக்கும் என்று சொல்லி நீட்டி பேச நினைக்க பயந்து, ஏன்னா இதுக்கு மேல நாம் சாப்பாடு போடுறதுக்கு நான் பேசுவது நியாயமாக என்று சொல்லி இங்கே சிறப்புகள் வாசிப்பதற்காக ஐயா தென்னவன் அவர்களையும் உம் பிரகாசம் அவர்களையும் அழைத்து அமைகிறேன்.
என்பால் உலகங்கள் யாவும் விளங்கின. உன்பால் இறந்தவர் உன்பற்று தோன்றினர். அன்பால் அடியவர் ஆடினர் பாடினர். என்பால் அருட்பெரும் ஜோதியார் எய்தவே. மலம் கழிந்த உலகவர் வானவர் ஆயினர். வளம்பெரு சுத்த சன்மார்க்கம் சிறந்தது. வளம்பெரு மனிதர்கள் பண்புடர் ஆயினர். நலம்பெரும் அருட்பெரும் ஜோதியார் மன்னவே. அண்டமும் அகிலமும் அருளற சாட்சியை கொண்டன ஓங்கின குறையெல்லாம் தீர்ந்தன. பண்டங்கள் பலிந்தன பதிந்தன உள்ளத்தில் எந்த அருட்பெரும் ஜோதியார் எய்தவே. குணங்கள் சிறந்தன குற்றங்கள் அற்றன. மனங்கள் விளங்கின வாழ்வுகள் ஓங்கின. இடங்களெல்லாம் ஒளி பெற்றெழுந்து ஓங்கின. இணங்க அருட்பெரும் ஜோதியார் எய்தவே. பத்தர்கள் பாடினர் பணிந்து நின்றாடினர். முத்தர்கள் மெய்ப்பொருள் முன்னி மகிழ்ந்தனர். சித்தர்கள் ஆனந்த திருமது உண்டனர். சுத்த அருட்பெரும் ஜோதியார் தோன்றவே. இருட்பெரும் மலம் முழுதும் தவிர்க்கின்றன. மருட்பெரும் கர்மமும் மாயையும் நீங்கின. பெருட்பெரும் சித்திகள் சேர்ந்தன உள்ளத்து அருட்பெரும் ஜோதியின் அன்பில் கலந்தவே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி. அருட்சிவ நெறிசார் அருட்பெரும் நிலைவாழ் அருட்சிவபதியாம் அருட்பெரும் ஜோதி. ஆகம முடிமேல் ஆகம முடிமேல் ஆகமம் ஓங்கி அருட்பெரும் ஜோதி. இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அகமர பொருந்தி அருட்பெரும் ஜோதி. உடைமனம் கடந்த ஒரு பெருவெளிமேல் அரசு செய்வோங்கும் அருட்பெரும் ஜோதி. ஊக்கமும் வளர்ச்சியும் ஒளிதரும் ஆக்கையும் ஆக்கமும் அருளிய அருட்பெரும் ஜோதி. ஒன்றென இரண்டென ஒன்றிரண்டென இவை அன்றென விளங்கி அருட்பெரும் ஜோதி. வேத ஆகமங்களின் விளைவுகளுக்கெல்லாம் ஆதாரமாம் சபை அருட்பெரும் ஜோதி. எச்சபை பொதுஎன இயங்கின அறிஞர்கள் அச்சபை இடங்கூறும் அருட்பெரும் ஜோதி. ஈன்றன காயும் இனிய பெருந்தயவு ஆழ்ந்த சிற்சபை அருட்பெரும் ஜோதி. மதமும் சமயமும் காணா ஆதி அனாதியாம் அருட்பெரும் ஜோதி. என்னையும் பணிகொண்டு இரவா அர்ப்பணித்து அன்னையை உகந்த அருட்பெரும் ஜோதி. எப்பொருள் மெய்ப்பொருள் என்ற மெய்கண்டோர் அப்பொருளாகிய அருட்பெரும் ஜோதி. இன்புறு சிற்சில எல்லாம் அடிமை என்று அன்புடன் எனக்கருள் அருட்பெரும் ஜோதி. எங்கும் இருந்தும் ஏதேது இயங்கினும் அங்கங்கிருந்தருள் அருட்பெரும் ஜோதி. சாதியும் மதமும் சமயமும் பொய்யென ஆதியை உணர்த்திய அருட்பெரும் ஜோதி. மாய்ந்தவர் மீண்டும் வருணை தந்திதை ஆய்ந்து உறைந்த அருட்பெருஞ் ஜோதி எச்சம் இணைக்கில்லை எல்லா பெருக என்று அச்சம் தவிர்த்த அருட்பெருஞ் ஜோதி முக்தி என்பது நிலை முன்பு சாதனம் அத்தகடு என்றேன் அருட்பெருஞ் ஜோதி சித்தி என்பது விடைதேச அனுபவம் அத்திரல் என்றேன் அருட்பெருஞ் ஜோதி எங்கே உலகில் யாதொன்று பற்றியும் அங்கேயே என்றால் அருட்பெருஞ் ஜோதி எச்சோதனைகளும் ஏற்றாது எனக்கு அச்சோ என்றால் அருட்பெருஞ் ஜோதி பெருமண மாயை வினையுள் நீக்கி உள் அருள்களை தேக்கிய அருட்பெருஞ் ஜோதி சிருஷ்டி தலைவரை சுருட்டி அண்டங்களை அருட்திரள் வகுத்த அருட்பெருஞ் ஜோதி காவல் செய் தலைவரை காவல் அண்டங்களை ஆவரை அமைத்த அருட்பெருஞ் ஜோதி அழித்தல் செய் தலைவரை அவர் அண்டங்களை அழுக்கற அமைத்த அருட்பெருஞ் ஜோதி வித்தியல் ஒன்றாய் விளைவியல் பலவாய் அத்தகை அமைத்த அருட்பெருஞ் ஜோதி தாய் கருப்பையினில் தங்கிய உயிர்களை ஆய்வுற காத்தருள் அருட்பெருஞ் ஜோதி உடல் பிணியால் உயிருடல் கெடாமலை அடவுற காத்தருள் அருட்பெருஞ் ஜோதி சிறு முதல் பருவ செயல்களின் உயிர்களை அசைவர காத்தருள் அருட்பெருஞ் ஜோதி உயிரும் உடலையும் உடலும் உயிரையும் அயர்வர காத்தருள் அருட்பெருஞ் ஜோதி வாழ்வில் சக்தியால் மழை பொழிவித்து உயிர் ஆனர காத்தருள் அருட்பெருஞ் ஜோதி விச்சையை இச்சையை விளைவித்து உயிர்களை அச்சர காத்தருள் அருட்பெருஞ் ஜோதி எத்தனை எவ்வுயிர் எண்ணின அவ்வுயிர்க்கு அத்தனை அளித்தருள் அருட்பெருஞ் ஜோதி காம புடைப்புயிர் கண்புடராகவே ஆமர அடக்கும் அருட்பெருஞ் ஜோதி ஒன்றினில் ஒன்றுள ஒன்றினில் ஒன்றில ஒன்றர ஒன்றிய ஒன்றெனும் ஒன்றே வீடுகள் எல்லாம் எதிரி விளங்க ஆடல் செய்தருளும் அருட்பெரும் பொருளே. எங்கே கருணை இயற்கையில் உள்ளன அங்கே விளங்கிய அருட்பெரும் சிவமே. யாரே எங்கினும் இறங்குகின்றார்க்கு சீரே அளிக்கும் சிதம்பர சிவமே. பொல்லா நதியை ஒருவர் என பல்காலனுக்கு பரந்த மெய்ச்சிவமே. அருள்நெறி ஒன்றே திருநெறி மற்றெல்லாம் இருள்நெறி என எனக்கு இயம்பிய சிவமே. சுத்த சன்மார்க்க சுகநிலைகளை சத்திய நாட்டிய தனிச்சிவபதியே. இனி பிறவாநெறி என கழித்தருடைய தனிப்பெரும் தலைமை தந்தையே தந்தையே. எங்குரு தீமையும் எனை தொடராகவே அங்குளும் பகலுமை காவல் செய் துணையே. உடற்பிணி அனைத்தையும் உயிர்ப்பிணி அனைத்தையும் அறவர தவிர்த்த அருட்சிவ மருந்தே. என்னுள்ளே அரும்பி என்னுள்ளே மலர்ந்து என்னுள்ளே விரிந்த என்னுடைய அன்பே. தூய்மையால் என்ன துரிசலாம் நீங்கின வாய்மையால் கருணை மழை பொழி மழையே. உள்வொளி ஓங்கிட உயிர் ஒளி விளங்கிட வெல்வொளி காட்டிய மெய்யுருள் கனலே. சபையன் முழக்கம் தான் மந்தனுக்கு அபயம் அளித்ததோர் அருட்பெருஞ்சோதி. சித்திகள் அனைத்தையும் தெரிவித்து எனக்கு சத்திய வேதனை தயவின்றி தந்தனை. உலகினில் உயிரெடுக்கும் இடையூறெல்லாம் விலகடி அடைந்து விளக்குக மகிழ்க. சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக. உத்தமன் ஆகுக ஓங்குக என்பனை போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ் ஜோதி அருட்பெருஞ் ஜோதி அருட்பெருஞ் ஜோதி அருட்பெருஞ் ஜோதி அருட்பெருஞ் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ் ஜோதி எங்குமாய் விளங்கும் சிற்சபையிடத்தே இது அது என வகைப்பகுத தங்கும் உலகத்தை தனி அனுபவத்தை தந்தனை தன்மயமாக்கி பொங்கும் ஆனந்த போக புத்தியலாய் உத்தம கருத்தின் உள்ளத்தே அன்பில் கனி போன்ற அமர்ந்தருள் புரிந்த அருட்பெருஞ் ஜோதி அரசே. அருட்பெருஞ் ஜோதி அருட்பெருஞ் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ் ஜோதி.
அருட்பெருஞ் ஜோதி அருட்பெருஞ் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ் ஜோதி.
ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாத ஜோதி யோக ஜோதி பாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி யோம ஜோதி ஏழு ஜோதி நீரு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி வேதனே ஆயிரந்தாதனே வாதிஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே வாதிஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்நாதா திருவருட் பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம் சரணம். தவத்திரு கன்னியப்படிகளா தெய்வ திருவடிகளே சரணம் சரணம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. வாழ்நாளடிகள் வறுமையுறார் நன்மனை மக்கள் பொன் பூணால் இடம்புகழ் போதம் திருக உன்னை ஒன்றும் காணார் இன்னார் உன்னருகென்றோ கருதுவார் வானாரும் கொண்டமையே வடிவுடை.